Hi friends, இன்றைக்கி Saroja Samayalல சுவையான ven Pongal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதற்கு ஒரு கிளாஸில் பச்சரிசி, எந்த கிளாஸில் பச்சரிசி எடுத்திருக்கோமோ அதே கிளாஸில் ஹாஃப் கிளாஸ் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி, பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா மணக்கிற அளவு வறுத்தெடுத்துக்கலாம். ஆனால் கருகாமல் பார்த்துக்கணும், சிம்மில் வச்சே வறுத்தெடுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு, நல்லா வறுப்பட்டுருச்சு அரிசியும் பாசிப்பருப்பும். இப்போ இதை நம்ம நல்லா கழுவி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடானதும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய். பொங்கலுக்கு நெய் தான் யூஸ் பண்ணணும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். 2 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம், நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் காயப்பொடி. நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். வெண்பொங்கலுக்கு நான் எப்போவுமே 6 கிளாஸ் தண்ணி சேர்ப்பேன், சேர்த்துடலாம். 6 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 6 கிளாஸ் தண்ணி. நான் எப்போவுமே 7 விசில் வைப்பேன். ven Pongal நல்லா குழஞ்சி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 7 விசில் வைப்பேன், எனக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அது எப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. 6 கிளாஸ் தண்ணி, 7 கிளாஸ் விசில். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்தது அப்படின்னா வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போது குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. 7 விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம 7 விசிலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப நல்லா குழஞ்சி வந்திருக்கு.
ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகுன உடனே அதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா கலர் மாறி வருது. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்துலேயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுவையான ven Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Saroja Samayalல சூப்பரான ven Pongal ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கலுக்கு சாம்பாரும் தேங்காய் சட்னியும் ரொம்ப சூப்பரான சைட் காம்பினேஷனாக இருக்கும். இது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், Saroja Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.